என்னங்க உங்கள் அம்மா காலையில் ஒரே படிப்பாக இருக்கு?
எனக்கும் தெரியலையேட்டி, என்னன்னு கேப்போம் வா. ஏம்மா என்னம்மா இவ்வளோ தீவிரமா இருந்து காலையிலே படிச்சிட்டு இருக்க?
இல்லை மோனே, இந்த மாதம் கணக்கு வழக்கு எவ்வளோதான் பார்த்தாலும் எங்கேயோ இடிக்குது, அதான் பார்த்துட்டே இருக்கேன். சரியில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியா எங்களை கிளம்பிட்டியா?
இல்லை மாமி, இன்னைக்கு புது வருஷம் இல்லை, அதான் புது துணியை போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோன்னு கிளம்பியோம். அச்சச்சோ, சாரி எடுத்ததை தெரியாமல் உளறிட்டமே, இப்போ கிளவி வரத்தா வந்துருவாளே.
இப்போ இல்லை தெரியுது ஏன் கணக்கு இடிக்கும்னு. சும்மா இவளுக்கு மாதம் மாதம் துணி எடுக்கணும்.
ஒரு நல்ல நாள் அதுவுமா உங்கள் அம்மைக்கு மூஞ்சியை பார்த்தீங்களா?
சரி விடு, அவியலை தான் அப்படின்னு தெரியும் இல்லை, வா போவோம்.
ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போவாங்க இனிமே.
ம் சரி.
அண்ணி.
வா உஷா வா.
அம்மா எங்க அண்ணி?
உள்ளதான் போனாவம்மா, நீயே கூப்பிட்டுக்க.
ஆ சரி அண்ணி. எம்மா எம்மா வா மோளே வா. எம்மா சாரி எப்படிம்மா இருக்கு? அளவு போல இருக்கு. உன் மாப்பிள்ளைய எடுத்திருந்தான். ஏம்மா புது வருஷம்னு நீ தானேம்மா எடுத்திருந்தா, மறந்துட்டியாம்மா? மறந்துட்டேன் பார்த்துக்க.
நல்லா மரப்பா கிளவி. இப்போதான் தெரிவு பட்ஜெட் எப்படி இடிச்சுதுன்னு.